ப்ளவுஸ்க்கு தைக்கும் போது நாம் எந்த கலர் லேஸ் கொடுக்குறோமோ அந்த கலர் தான் வந்து த்ரெட்டும் நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் பார்க்கும்போது ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் இதுக்கு கைக்கு நான் வந்து எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸாக நான் க்ரியேட் பண்ணி போட்டிருப்பேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இப்போ நெக்குக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த லேஸை வந்து இப்படி மடிச்சுக்கணும். இப்படி மடிச்சுட்டு இது வந்து நம்ம முந்தான போடுற சைடு, அப்போ வந்து நமக்கு இந்த அளவுக்கு தெரியாது. இருந்தாலும் லேஸ் நிறைய இருக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக கூட நீங்கள் வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்படி கையில் வந்து ரோல் பண்ணி தான் நீங்கள் வந்து அந்த முடி போட்டுக்கணும். இப்படி பிடிச்சதும் இந்த எண்டில் நீங்கள் வைக்கவே கூடாது. இந்த எண்டில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த லேஸ் வந்து மேலே தெரியும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கீழே வச்சாலும் உங்களுக்கு இதுவாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒரே அளவாக வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது உங்களை பிடிமானத்துக்கு ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. இந்த லேஸை வந்து கொஞ்சம் உள்ளுக்கு தள்ளுறதுக்கு நான் இதை மாதிரி ஸ்க்ரூ ட்ரைவர்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து நான் வச்சுட்டு இருப்பேன். அதனால ஸ்க்ரூ ட்ரைவர் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த லேஸை இப்படி வைக்காம நீங்கள் வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு உள்ளே வச்சாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஒரு 2 பாயிண்ட்டுக்கு உள்ளே இருக்க மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வைக்கணும். ஃபுல்லாக வச்சு அடிச்சுட்டே வந்துடாதீங்க உங்களோட இது வரைக்கும். அதே போல் ஷோல்டரில் வரும்போது இந்த ஷோல்டர் பீஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் உள்ளே தள்ளி கார்னர் பண்ணி நீங்கள் அடித்தா உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே டைட் பிடிச்சிருது, நீடில் உள்ளே வச்சு டைட் பிடிச்சாச்சு. இந்த ஃபிங்கரில் வந்து நீங்கள் டைட் பிடிச்சிருக்கீங்க, இழுத்து லைட்டாக லைட்டாக இழுத்து டைட் பிடிங்க போதும். வச்சுட்டு இதை மாதிரி ஸ்கேல் யூஸ் பண்ணிக்கலாம், சிசர் மட்டும் யூஸ் பண்ணிக்காதீங்க. உங்களையும் தெரியாமல் கட் பண்ணிட்டா கஸ்டமர் ப்ளவுஸ் வேஸ்ட் ஆகிடும். இதை மாதிரி வச்சுட்டு எந்த அளவுக்கு உங்கள் லைன் வேணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா இதை மாதிரி ஈஸியாக நீங்கள் அடிச்சிடலாம். பாருங்கள், இதை மாதிரி வச்சு கரெக்டாக அந்த லென்த் உங்களுக்கு கரெக்டாக வரும். இதை மாதிரி க்ராஸ் ஆகி போகும்போது உங்களுக்கு இப்படி வேணாலும் இப்படி வேணாலும் வச்சு இது பண்ணிக்கோங்க. கையில் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஈக்குவல் வராது. இதை மாதிரி தான் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீடில் உள்ளே வச்சுட்டு இந்த இடத்துல டைட் பிடிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடிக்கணும். நம்ம இங்கே மடித்து அடிக்கிற மாதிரி ஃபுல்லாக டர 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 நீங்கள் வச்சிடக்கூடாது.
இப்படி அடித்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து பொட்டிக் ஃபினிஷில் எல்லா ப்ளவுஸுமே கிடைக்கும். இப்போ பாருங்க, இந்த இடத்துல இது வந்து ரவுண்ட் நெக்குன்றதுனால ரவுண்டுக்கு ஃபுல்லாக கொடுக்க முடியல, ஏன்னா கொஞ்சம் விலகுது. அப்போது எந்த அளவுக்கு அந்த ஈக்குவல் வருதோ அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் அடிச்சிருங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணுங்க, இந்த ரவுண்டு சைடு வர வர கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப இப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் வைக்கும் போது கிடைக்கல இல்லையா, அந்த லென்த்து வளைவெல்லாம் வந்து அந்த பிளவுஸோட தன்மையை பொறுத்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நீங்கள் அடிக்கணும் அப்படிங்கிறது. இப்போ இந்த ஷோல்டருக்கு நம்ம வந்துட்டோம். இந்த ஷோல்டர் பண்ணும்போது எந்த சைடு நம்ம வந்து மடித்து கை ஜாயின் பண்ணியிருக்கோமோ அதே போல தான் அதே பக்கத்துக்கு நீங்கள் பார்த்து இதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் மடித்து வைக்கணும். இப்படி உல்டாவாக அடிச்சிட்டாலும் உங்களுக்கு வந்து பொட்டிக் ஃபினிஷ்லாம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. பார்க்கறதுக்கு பக்காவாக இருக்கணும்னா எந்த சைட் ஃபினிஷ் பண்ணிருக்கோமோ அந்த சைட் நமக்கு எல்லாமே ப்ராப்பராக மடிச்சிருக்கணும். இப்போ இது வரைக்கும் இருக்கு. அந்த ஷோல்டருக்கு நம்ம எப்படி கொடுத்தோமோ அதே போல தான் இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கே நம்ம வந்துட்டோம். இந்த ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து நமக்கு இந்த சைடு வந்து தெரிகிற மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம ஃபுல்லாகவே நம்ம வந்து போட்டுக்கிறோம். போடுற போது நம்மளுக்கு எவ்வளோத்துக்கு தேவையோ அவ்வளோ தூரத்துக்கு இப்படி கட் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணுறோம், சேம் அங்கே நம்ம மடித்து இதை கொடுத்தோம் இல்லையா, அதே போல் உள்ளுக்கு இதை மடிச்சிடுறோம். லாஸ்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு போக வேண்டாம். இப்போ பாருங்க, சேம் ஈக்குவல் எந்த அளவுக்கு நம்ம வச்சு அடிச்சிருக்கோமோ ரொம்ப மெலிசான லேஸு தான் பார்க்கறதுக்கு, ஆனால் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்படி தான் நீங்கள் வந்து லேஸ்லாம் வந்து அட்டாச் பண்ணணும். இது மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா எவ்வளோ வழுவழுப்பான ப்ளவுஸாக இருந்தாலும் சரி அழகாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துடலாம். Thanks for வாட்சிங்.